யூடியூப், இட்லி கடைக்கு என்ன தேவை? புரியவில்லை, மீண்டும் கேட்கவும். புரியலையா? இட்லி கடை ஆரம்பிக்க போகிறேன், என்ன தேவைப்படும், என்னென்ன செலவு ஆகும்? இட்லி மாவு அரைக்க தேவையான பொருட்கள். இது என்ன அளவு? நான் ஒன்று கேட்டா அது ஒன்று சொல்லுது. இட்லி மாவு இல்லை. இது எப்படி கேட்டு இதை புரிய வைக்கிறதுக்கு? யூடியூப், இட்லி கடை ஆரம்பிக்க என்னென்ன தேவைப்படும், எவ்வளவு செலவாகும்?
எடி பத்ராளி, இட்லி கடை ஆரம்பிக்க போறியா? இட்லி கடை ஏடி?
என்ன ஓய், உம்மளை இப்ப நான் ஏதாவது சொன்னனா? உம்மளை இப்ப இட்லி கடையில வந்து உட்கார சொன்னனா? நான் ஆரம்பிக்க போறேன், நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போவும்.
அதுக்கு நான் ஒன்றும் சொல்லல. இந்த லட்சுமிக்கு மாப்பிள்ளை எனக்கு போன் பண்ணுனா, சும்மா சும்மா அந்த பொம்பளைட்ட வம்பு கட்டுனா நான் வீடு தேடி வந்து அடிப்பேங்காம பத்துக்கோ. நீ ஊர்ல பெரிய ரவுடி ஆட்டி, நீ எல்லா வீட்டுக்கும் சண்டைக்கு போயிட்டு இருக்க.
அவ லட்சுமி பெரிய இவா. ஏங்க, அது அன்னைக்கு அந்த வேலை பக்கத்துல 300 ரூபா அடிச்சு மாத்த பார்த்ததுல தான் சண்டை வந்தது. இப்ப எங்க, நான் சும்மா தானே இருக்கேன்.
அந்த வேலைக்கு வந்த சண்டையை தான் இப்ப நான் கேட்கேன். ஆ ஏட்டி நல்லாவா இருக்குட்டி? ஏமட்டி இப்படி பண்ணுத? இன்னையோடி கடைசி. இனி நீ வெளியே போறத நான் பார்த்தாலோ, இந்த வள்ளி கீதா அந்த அந்த கிழவி இருக்காவல, அந்த பாட்டி வயசு ஆனதுதான் மிச்சம். அந்த ஆச்சிக்கு கொஞ்சம் கூட மண்டையில ஒன்றும் இல்லை, பார்த்துக்கோ. அது இது கூடலாம் நீ சேரன்னு சேரதை நான் பார்த்தேன்னு வையி, எம்மா ப்ரெஷர் யாரு அம்மா எனக்கு? சி, தலையெல்லாம் வலிக்குது பாருட்டி. ஒன்னால தான் எனக்கு ப்ரெஷர் ஏறி மண்டைய போட போறேன் பாரு. இனிமேல் நீ அவிய கூடலாம் சுத்திக்கிட்டு திரிஞ்சேன்னு வையி, உன்னை பெட்டி படிக்கலாம் தூக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவேன்.
இப்ப என்னது சொல்ல வரேர் நீரு? இப்ப என்ன உங்களுக்கு வெளியே இருந்து வீட்டுக்கு உள்ள வரும்போதே எந்த சண்டையை இழுக்கலாம்னு யோசிச்சுட்டு வருவேரா?
சொல்லிட்டோம்னா சொல்லிட்டேன், அவ்வளவுதான். ஐயோ என்ன மூஞ்சி மாறுவு, மூஞ்சில கோவம் வருவு. மெதுவா சொன்ன கதையை சொல்லிட்டு ஓடிடுவோம். சொல்லியாச்சு, நீ மூஞ்ச தூக்கி வச்சாலும் மோரைய தூக்கி வச்சாலும் எனக்கிட்ட அது ஆகாது, அவ்வளவுதான்.
நீ நின்னு பேசிட்டு போ. இப்ப எங்க போறீரு? ராசகுல ஏ போய் பேசியே இருந்தா நின்னு என்கிட்ட ஒழுங்கா பேசிட்டு போகணும். இந்த பாதியில முணங்கிட்டு ஓடுத சொல்லி வச்சிட கூடாது. நான் வெளியில உள்ள ஆளு கூட சேரக்கூடாது. நீர் ஏன் போய் சொல்லுவேரு? உம்மா கூட சுத்துதான் உள்ள ஒரு 4 பேரு எங்க கூட்டிட்டு போய் என்னத்தை ஊத்தி தந்து எங்க தள்ளி விடலான்னு அவனோட போல நினைச்சேலோ நீரு. சும்மா போட்டுக்கிட்டு.
ஏட்டி இந்த பாரு, நீ ராசமலை ஓசமலைன்னு கூப்பிடுறது நிப்பாட்டு, என்னங்கன்னு மரியாதையா கூப்பிடுட்டி.
என்னடி மூஞ்ச வச்சுக்கிட்டு ஒரு போட்டு தள்ளிடுவேன். போட்டு இறங்குக, அடிச்சிருவியா நீ? என்ன அடிச்சிருவியா? நம்ம ரெண்டு பேருக்கு சண்டை வர்ற காரணமே உன் கூட சுத்துக்க நாலு பேரால தான். பார்த்து ஒழுங்கா இருக்க பழகிக்கோ. என்ன நமக்கு இன்னைக்கு இவ்வளவு தைரியம் வந்துட்டு இப்படியெல்லாம் எதிர்த்து பேச மாட்டோமே. இதே கெத்த மெயின்டைன் பண்ணுவோம். என்ன என்ன இழிச்சு எடி முதுகு விட்டுட்டி.
என்னது ஓய் ஒரு மாதிரி உடக்கிட்டு போறது என்ன? ஆ? என்னது எவனோ ஒருத்தன் வந்து சொன்னான்னு சொல்லிட்டு நீர் எனக்கிட்ட கிடந்து சவுண்ட் போட்டுட்டு இருக்கீரு. நான் போறேன், எங்க அம்மைக்கு வீட்டுக்கு போறேன். சோத்துக்கு ஒவ்வொரு திட்டியா போய் சிங்கி எடுப்பேரோ சிங்கி எடுப்பேரோன்னு ரெண்டு நாள் பொங்கி திம்பேரு, மூணாவது நாள் சோத்துக்கு என்ன செய்வேரு? அம்மை வீட்டுக்கு போகணுமா? அம்மை வீட்டுக்கு. இங்கே இருங்க, நீர் நாலு பேர் கூட சுத்திக்கிட்டு திரியேறி. அவளை பத்தி நான் ஏதாவது பேசினேனா? நல்லா போய் சொல்லிடுவேன் அசிங்க மாட்டு. நான் ஏதாவது கேட்கனா? சும்மா போட்டுக்கிட்டு நான் எனக்கு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காவ, அவைய கூட சேரக்கூடாதுன்னு என்ன கட்டுப்படுத்துறதுக்கு நீர் யாரு? என்ன கட்டுப்படுத்துறதுக்கு நீர் உங்களுக்கு பொண்டாட்டி நான் வேலைக்காரியானா? வேலைக்காரி நான் பேர எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டு உங்களை கெட்டி வச்சிருக்குது. ஒழுங்கு மரியாதைக்கு இந்த சத்தம் போடுறதெல்லாம் வெளியோடி நிப்பாட்டிட்டு வந்துடணும்.
விடு விடு விட்டு கையை விடு முதல்ல. நீ விட்டு நேராக விட்டுட்டி நீ. எம்மா என்ன வளவளைச்சிட்டம்மா கைய. கை கிளியில காலு கிளியிலன்னு சொல்லதான் செய்யா. ஒரு அடிக்கு தாங்க மாட்டுக்குமா.
இந்த லட்சுமிக்கு இருக்கு மாப்பிள்ளைய விட்டு ஏன் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி சண்டைக்கு போறா? மனுஷியாவா? பாத்துக்கிடுவோம் அவளை. இந்த போனங்க இட்லி கடை போடுறது எப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தா அது இன்னொரு பதில சொல்லுது. போன்ல அவன் என்னத்தையெல்லாம் கண்டுபிடிக்க எனக்கு ஒரு இட்லி கடை போடுறது எப்படின்னு தெரிய மாட்டேங்குது.
இங்க பாரு, இந்த மொட்டை கிழவிய பாரு கொஞ்சம். ஓ செம்பர பாரு, பிளவுஸுக்கு கைய எங்க வச்சு தச்சிருக்கு பாரு. கிழவிக்கு எகத்தாப்ப பாரு.
அட்ரஸ் எங்க போய் கண்டுபிடிக்கணும் தெரியலையே. லட்சுமி சும்மா இரி, உன்னை பார்த்தா சண்டைக்கு வரும் கிளவி, பேசாம அமைதியா இரி.
பார்த்துட்டு ஒண்ணுமே சொல்லாம போகுது. கிழவிக்கு ஓவர் தான். கிழவிய யாருனாலும் பதில் சொல்லாம போது பாருட்டி. என்னவோ ஆயிட்டுன்னு நினைச்சேன்.
சும்மா இரு லட்சுமி, நமக்கு எதுக்கு வம்பு, பேசாம இரு நீ.
இந்த பிள்ளைகள்கிட்ட போய் கேப்போம், பத்திரகாளி வீடு எங்க இருக்குன்னு.
ஏடி என்ன சேலை நல்லா இருக்கவே புதுசா போட்டிருக்குதியே. என்னாச்சு, நல்ல வசதியோ? மவன் தான் பணம் அனுப்புகாமல்ல, நல்ல சேலையா கட்டிருக்காவ, நல்ல கலர் சோப்பு வெள்ளையும்.
என்ன சொல்லுதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது பிள்ளைகள. இந்த பத்திரகாளின்னு ஒருத்தி இருக்கல்ல, அவ வீடு எங்க இருக்குது, எப்படி போகணும்? பத்திரகாளின்னு தான் சொன்னாவ, வீடு எங்க இருக்குது?
என்னாச்சு எங்க கிட்டயே விளையாடுதியா? பத்திராளி அக்கா வீடு உங்களுக்கு தெரியாம இருக்குமா?
ஏமாக்கா, இந்த பல்ல கொஞ்சம் மூட. பல்ல இப்படி காட்டுனா எப்படி?
ஐயா, ஆச்சிக்கு நக்கல பாரு. ஆச்சி அவ சிரிச்சாலும் அழுதாலும் அப்படிதானே இருப்பா, ஏன் உங்களுக்கு தெரியாதா? பத்திரகாளி அக்கா வீடு உங்களுக்கு தெரியாதா ஆச்சி? சும்மா விளையாடுதேல எங்கள்கிட்ட. <laughs> நேரா போய் வலது பக்கம் திரும்பினா மூணாவது வீடு போங்க. ரொம்ப விளையாட்டு ஆச்சிக்கு இப்ப வர வர.
வாரம் பிள்ளைகள.
ஏக்கா, ஆச்சிக்கு குரல் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்குவில்ல. ஆச்சிக்கு மாமன் பைசா அனுப்பியிருக்காமல்ல, அதான் பைசால நல்லா தின்னு வயித்த நிறைச்சி குரல் மாறி இருக்க மாதிரி இருக்கும். விளையாட்டு. பத்திரகாளி அக்கா வீடு எங்கன்னு நம்ம கிட்ட கேட்கத பத்தியா?
எம்மா, எம்மா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாமா?
என்ன மகேஷ், என்ன அது?
எம்மா, நம்ம மொட்டை ஆச்சி போல யாரோ ஒரு ஆச்சி வந்திருக்காவலாமா ஊருக்குள்ள, உனக்கு அது தெரியுமா? ஒரு ரெண்டு மூணு பேர் பேசிட்டு இருந்தாவ. மொட்டை ஆச்சி போய் பார்த்தா அந்த ஆச்சி திருச்செந்தூர் போயிருக்காவல, ஆள் இல்ல. அததான் வந்து சொல்லதுக்கு வந்து நீ பாத்தியா அப்படி யாரையாவது?
இல்லையல, நான் யாரையும் பார்க்கலையே.
நீ இதெல்லாம் ஒண்ணும் பார்க்காத. சரி, அப்புறம் அந்த ஆச்சி வந்தவன புடிச்சு இருத்தி வை, நானும் பார்க்கேன். இரு, எல்லாத்தையும் சொல்லிட்டு வரேன்.
என்னத்த சொல்லிட்டு கிடக்கா இவன்? தொழிலதிபர் ஆவது எப்படி? புதிய தொழிலதிபர் ஆவது எப்படி? கடினமா ஈஸியா? தொழியின் அடியில் இருப்பதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்றால், முதலில் மேல்மட்டமாக இருக்கும் மண்ணை நீக்கவும். அட பைத்தியார கூத்து காட்டிக்கிட்டு திரியுது நம்ம கிட்டயே. தொழில் அதிபர் ஆவது எப்படின்னு கேட்டா தொழிக்கு அடியில இருக்கிறதை எப்படி சரி பண்ண? போ, தொழிக்கு அடியில இருக்கிறதை எங்களுக்கு சரி பண்ண தெரியாதா? தண்ணி ஊத்தி விட்டு தொடச்சி விட்டா தொழி போக போகுது. நான் ஒண்ணு கேட்டா இது ஒரு அளவு பதில் சொல்லிட்டு கிடக்கு. எனக்கு ஒண்ணு வேண்டாம்ப்பா, தொழிலதிபர் வேண்டாம், இட்லி கடையும் வேண்டாம்.
வீட்டுல ஆள் இருக்குவ. பத்திரகாளி அம்மா இது. ஏமாக்கா?
என்ன ஆச்சி, இது என்ன புது சேலை? எங்க வாங்குனீங்க? வாங்க பாப்போம். நல்லா இருக்குவ பிளவுஸ். கொஞ்சம் தாங்க, பிரிச்சு விட்டு நான் போட முடியுமான்னு பாப்போம். கொல்லாம.
நீ ஏமாக்கா பத்திரகாளி?
ஐயா, நான் தான் பத்திரகாளி. ஏன் குரல் ஒரு மாதிரி நடுங்குது? என்ன ஆச்சி, என்ன பத்திரகாளி நீ ஏன் கேக்குது? விளையாடிட்டு கிடக்கல, சேலையெல்லாம் கட்டிட்டு சும்மா. கொல்லாம சேலை எங்க வாங்குனீங்க? எவ்வளவு எவ்வளவுன்னு சொல்லுங்களேன். இல்ல வேற கலர் இருக்குமா? என் மாப்பிள்ளை தெரியாம பைசா எடுத்து போய் வாங்கிட்டு வருவோம்.
மக்கா பத்திரகாளி, நீ நினைக்க மாதிரி பட்ட ஆச்சி நான் இல்ல. நான் அது எப்படி சொல்ல?
என்னது ஆச்சி சொல்லி எனக்கு புரிய மாட்டேங்குது. மொட்டை ஆச்சி தானே? என்ன ஆச்சி, நீங்க என்னத்தை சொல்லிட்டு சாப்பிடுதெல்லாம் எப்படி?
நான் மொட்டை ஆச்சி எல்லாம் கிடையாது. அவளை மாதிரி இருக்கேன்னா அது அது எப்படி சொல்லதுக்கு?
மொட்டை ஆச்சி மாதிரி இல்லையா? மொட்டை ஆச்சி இது ஆச்சி ஆச்சி திருச்செந்தூர்ல போயிருக்காவ. இந்த திருச்செந்தூர்ல சேலை வாங்கிட்டு போய் சொல்லுதேலோ? இல்லையே, குரல் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குது. யாரு நீங்க? உங்க மாமன் கூட திருச்செந்தூர்ல போயிருக்காவ ஆச்சி, நீங்க யாரு?
அது நான் வந்து மொட்டாச்சி இல்லை மக்கா, அவளை மாதிரி இருக்கேன்.
அவியல போலதான் இருக்கிய. யார் நீங்க? எனக்கு பயமா இருக்கு. வெள்ளை சேலையில கிட்ட பியாய் போல வந்து நிக்கிறிய. யாரு இந்த மொட்டை ஆச்சி? உங்களுக்கு யாரு? போனீங்க.